சேலத்தில் வர்மா சிட்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அற்புதமான வீட்டு மனையா நான் வாங்காமல் விட போகிறதில்ல. வாங்க வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். அற்புதமான ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேணுமா? அதுவும் நம்மளுடைய சேலம் மன்னார்பாளையம் மன்னார்பாளையத்துக்கு ரொம்பவுமே நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்மளுடைய பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லலாங்க. டிடிசிபி ப்ளஸ் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு வீட்டுமனை பிரிவு. நம்மளுடைய என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமான ஆர்ச்சோட இந்த வீட்டுமனை உங்களுக்கு வந்துடும். இந்த வீட்டுமனை முழுக்கவுமே சிசிடிவி கேமரா இருக்கிறது கண்டிப்பாலுமே உங்களுக்கு உண்மை. நீங்கள் இந்த ஏரியாவை போகக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஒரு முப்பத்தி மூணு அடி முப்பத்தி மூணு அடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது எழுபது அடிக்கு மேலேயே ரோடு இருக்குது. அதுக்கும் மேலேயும் ரோடு இருக்குங்க. நம்ம சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்துடும். அப்படியே நீங்கள் போய் என்ட்ரன்ஸ்லேருந்து போய் நீங்கள் நேராக ஜாயிண்ட் ஆனீங்கன்னா அப்படியே உங்கள் கண் முன்னாடி இருக்கிறதெல்லாம் பாருங்கள். எவ்வளோ பெரிய ரோடு, நாற்பது அடி ரோடு போட்டு சும்மா சூப்பராக உங்களுக்கு இந்த இந்த இடத்துல இப்படி ஒரு வீட்டு மனையா, அதுவும் குறைஞ்ச விலையில் இந்த வீட்டு மனை கிடைக்குதா அப்படின்னா ரொம்பவுமே நீங்கள் சந்தோஷப்படணும் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீட்டு மனை பிரிவுங்க. இந்த இடத்துல சதுரடி மூணாயிரத்தி ஐநூறுரூவா போயிட்டுருக்கிற ரேஞ்சில் நம்மளுடைய கஸ்டமர் அவசர விற்பனையாக இந்த இடத்த கொடுக்க ரெடியாக இருக்கார். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனுக்குள்ளே இருக்கிற நம்பரை கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். நம்ம பெஸ்ட்டான விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு டீலை முடித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறாரு. இந்த டீல் உங்களுக்கு உண்மையாலுமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தெற்கு பார்த்த மாதிரி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஏரியா லேண்டு உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துக்கு நேராக ஸ்கூலு, காலேஜு, அதாவது மளிகை கடைக்கு போகணும், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போகணும். அதோடு பார்த்தீங்கன்னா நான் சேலத்துக்கு டக்குன்னு போயிட்டு நான் டக்குன்னு இந்தாட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிற நபர் நீங்களாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த இடத்த நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா நாளுக்கு நாள் இடத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நீங்கள் பார்க்க வேண்டிய இடம், வாங்க வேண்டிய இடம் இப்போ நான் வீடியோவில் காட்டக்கூடிய இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கம்பி வேலி போட்டு நம்ம பாதுகாத்துட்ருக்கோம் நம்மளுடைய இடத்த. இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.